Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கந்தையா. மயிலாடுதுறையில் அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்தியாவின் அரசியல் அமைப்பு மேதை அண்ணல் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாம் ஆண்டு நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை காமராஜ் சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பல்வேறு அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மயிலாடுதுறை அரசு வழக்கறிஞர் ராமசேயன் தலைமையில் வழக்கறிஞர்கள் மற்றும் திமுக ஒன்றிய செயலாளர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நகர செயலாளர் ராஜ்குமார் பெரியசாமி தலைமையில் கட்சியினர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் மரியாதை செலுத்தினர். இதே போன்று தமிழக வெற்றி கழகம் சார்பில் மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் அக்கட்சியினர் ஊர்வலமாக வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மயிலாடுதுறையிலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் இளஞ்செழியன்.
வீர வணக்கம், வீர வணக்கம். அம்பேத்கருக்காக வீர வணக்கம், அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். டாக்டர் தளபதி, டாக்டர் அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வெல்லட்டும் வெல்லட்டும். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.